தமிழகத்தின் துணை முதலமைச்சராக ஆக்கப்பட்டிருக்கிறார் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். கடந்த சில மாதங்களாகவே தமிழக அரசியலில் ஒரு பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அடுத்தபடியாக துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் நியமிக்கப்படுவார் என்று பல்வேறு தரப்பினரும் விழாவளித்து வந்த சூழ்நிலையில் தற்போது இது உண்மையாகியுள்ளது. துணை முதல் மந்திரியாக உதயநிதி ஸ்டாலின் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளார். கூட்டணி கட்சி தலைவர்களும் சரி, திமுக நிர்வாகிகளும் சரி, உதயநிதி ஸ்டாலினை துணை முதல்வராக பல்வேறு கோரிக்கைகளை முதலமைச்சரிடம் வலியுறுத்தி வந்தனர். இந்த சூழ்நிலையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தம் நிருபர்கள் கேள்வி கேட்டபோது அதற்கு அவர்கள் ஏமாற்றம் இருக்காது அப்படின்ற மாதிரி ஒரு பதிலை வந்து உதிச்சிருந்தார் கடந்த சில நாட்கள் முன்பு. அது தற்போது உண்மையாக இருக்கிறது. தமிழகத்துடைய துணை முதல் அமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் அறிவிக்கப்பட்டுள்ளார். இதற்கான அறிவிப்பை கவர்னர் மாளிகை நேற்று இரவு வெளியிட்டுள்ளது. துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றுள்ள உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்தித்து வாழ்த்து பெற்றார்.